பையன் பழகுனால அவன் மகளை வெட்ட வேண்டியதானே? மகளை வெட்டி நான் பாராட்டி இருப்பேன். என் பையன் செத்தாலும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது எனக்கு. 7 வருஷம் பழகுதான் அவன் கற்பை எழுதிக்க மாட்டாள் என் பையன்கிட்ட. ரெண்டு பேரையும் வெட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவான். சரி பரவாயில்ல. எஸ்சினாலே நைட்டு 12 மணி தட்டி கிளவியில வந்து தூக்கிட்டு போறியா? ஒரு இன்ஸ்பெக்டர் அவன் எஸ்ஐனாப்ல நீ தூக்க முடியல. அவன் எங்க ஒளிஞ்சிருப்பான்? எஸ்பி போன் அடிக்கும் போது அவன் ஓடி வந்து வருவான். அவன் தலைமறைவு, தலைமறைவு. என்ன தலைமறைவு? சாதிக்க விரோதி அவன். தலைவர் திருவள்ளுவர் நாளாருக்கு வாரண்டு சட்டம் அந்த பாராளுமன்றம் ஒழிப்பவன் அவன்.
அவங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சிருந்தா என் கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் கூட வந்திருக்காது. பிரச்சனைக்கு தீர்வு காண எங்க திருமா வருவாரு. இந்த பிரச்சனை நாடாளுமன்றம் வரைக்கும் ஒலிக்கும். ஆவேசத்தின் உச்சத்தில் பேசி கொட்டிய கவினின் தந்தை.
உன் மவளை வெட்டேன், என் பிள்ளைய வெட்டுதிய. உன் மவ தானே போன் பண்ணி கூட்டு கூட்டி என் பிள்ளைய வந்து கார்ல விட மேட்ச் இருக்கா.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த கவின் அப்படின்றவருக்கு வெறும் 25 வயது தான் ஆகுது. இவரு சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. காதல் விவகாரத்தில் ஐடி இளைஞர் கவின் அப்படின்றவரு நெல்லையில வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இந்த ஒரு சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்குது. தன்னுடைய சகோதரிய இந்த இளைஞர் காதலிப்பதை பொறுத்து கொள்ள முடியாத பெண்ணோட தம்பி அவரை திட்டமிட்டு அழைத்து சென்று சரமாரியா வெட்டி இருக்காரு. இந்த ஒரு சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய நிலையில காவலராக இருக்கக்கூடிய பெண்ணின் தந்தை மற்றும் தாயை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு கவினோட உறவினர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவரோட உடலையும் வாங்க மறுத்திருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில இப்போ கவினோட தந்தை எனது மகனை வெட்டி செய்தது போல அவங்களோட மகளையும் செஞ்சிருக்கலாம் இல்லையா? அப்படி செஞ்சிருந்தா நான் அதை பாராட்டிருப்பேன், என்னோட கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணு தண்ணி கூட வந்திருக்காது அப்படின்னு ஆவேசத்துல பேசிருக்காரு. அது மட்டும் இல்லாம திருமாவளவன் நாளைக்கு மறுநாள் வராரு, எங்களோட பிரச்சனை பாராளுமன்றம் வரைக்கும் ஒலிக்கும் அப்படின்னு அவரோட தந்தை ஆவேசமா பேசிருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ இப்போ இணையத்துல வெளியாகி பகீர கிளப்பிட்டு வருது. தண்ணீரை வைத்து பீச்சு அடித்த போதும் இன்று கூட நகராமல் இருந்த அதிர்ச்சி.